அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரத்திற்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், சரியா? ஏப்ரல் பதிமூணு டு இருபது வரை உள்ள முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். ஸோ நியூஸ் பேப்பரில் வந்து முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்காதவங்க நம்ம CivilsTute பிளேலிஸ்ட்டில் போய் வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. குரூப் ஒன்னை பொறுத்தளவு January to group one group four January to May வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ போன ஜனவரி டு டிசம்பர், போன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் படிச்சுக்கோங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நல்லா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ கடைசி ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து குரூப் ஒன் குரூப் ஃபோர் பொறுத்தளவு ரொம்ப முக்கியமானது. சரி, அதுக்கு நம்ம யூடியூப் ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே போதுமானது. சரியா? ஸோ மத்திய பிரதேஷ் மத்திய பிரதேசத்தில் உள்ள உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் கனமழையால் சேதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் நீங்கள் என்ன எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா, உலகி உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம்ல வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் காந்தர்வா காந்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்தில் வந்து உலகின் மிக பெரிய நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாநிலத்தில் பாயும் நர்மதை நதியின் குறுக்கே உள்ள ஓம்கரேஸ்வர் அணையில் இது வந்து கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அப்போ எங்கே இருக்குது, எந்த மாநிலத்தில் இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த நதியின் இதில் வந்து கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பா நல்லா பார்த்துக்கோங்க. அணையில் வந்து கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அதுவும் மத்திய பிரதேசத்தில் எந்த மாவட்டம்னா காந்துவா மாவட்டத்தில் இருக்குது. ஸோ எந்த அணையின் குறுக்கே வந்து கட்டப்பட்டிருக்குன்னா ஓம்கரேஸ்வர், நர்மதை நதியின் குறுக்கே உள்ள ஓம்கரேஸ்வர் அணையில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சரி, இந்த மூணு ஃபேக்ட்ஸ் மட்டும் இந்த நியூஸ்லேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே முக்கியமாக தேவையில்லை. ஸோ அதனால தான் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம். சரியா? அடுத்து ஆந்திராவை சேர்ந்த கோபி தோட்டுக்கரா தோட்டுக்குரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து விண்வெளிக்கு முதல் இந்தியராக சுற்று செல்லும் சுற்றுலா செல்வார். ஓகே, சுற்றுலா வந்து செல்றாரு. ஸோ இது இது வந்து கோபி தோட்டுக்கரா. ஸோ இது பேர் பார்த்துக்கோங்க. அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸின் ப்ளூ ஒரிஜின் நிறுவனம் மூலம் ஆந்திரத்தைச் சேர்ந்த கோபி தோட்டக்குரா என்பவர் விண்வெளிக்கு சுற்றுலா செல்லுள்ளார் செல்ல உள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் விண்வெளிக்கு சுற்றுலா செல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை அவர் பெறுகிறார். ஸோ அதனால தான் நம்ம இந்த நியூஸ் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். விண்வெளிக்கு செல் சுற்றுலா செல்லும் முதல் இந்தியர் யாருன்னா இவர் தான். ஓகே, கோபி தோட்டக்குரா ஆந்திராவை சேர்ந்தவர். விண்வெளிக்கு சுற்றுலா அழைத்து செல்ல அந்த நிறுவனம் சார்பில் நியூ ஷெஃபார்ட் என்ற ஏவுகலன் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகலன் மூலம் ஏழாவது முறையாக மனிதர்கள் விண்வெளிக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்பட உள்ளனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இஸ்ரோ மற்றும் சோவியத் ஒன்றியத்தின் கூட்டு விண்வெளி திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்திய விமானப்படையைச் சேர்ந்த ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்றார். இரு நாடுகளின் கூட்டு விண்வெளி திட்டத்தின் ஒரு பகுதியாக ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்ற நிலையில் கோபி தோட்டகரா சுற்றுலாவாசியாக தற்போது விண்வெளிக்கு செல்ல உள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா, விண்வெளிக்கு முதல் இந்தியராக சுற்றுலா செல்லும் ஆந்திராவை சேர்ந்த கோபி தோட்டகரா. ஸோ பேர் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அப்போ இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இஸ்ரோ சோவியத் இஸ்ரோ மற்றும் சோவியத் ஒன்றியத்தின் கூட்டு விண்வெளி திட்டத்தின் கீழ் ராகேஷ் சர்மா வந்து போயிருக்காரு. சரியா, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து சர்வதேச ஆய்வு அறிக்கையில் வந்து தகவல் வந்து வந்திருக்கு. என்ன வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருபத்தி மூணு லட்சம் ஹெக்டேர் பரப்பில் பரப்பளவிலான மரங்கள் வந்து அழிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, செயற்கைக்கோள் தரவுகள் மற்றும் பிற தரவுகள் மூலம் வனப்பரப்பு குறித்து தகவல்களை சர்வதேச வன கண்காணிப்பு அறிக்கை என்ற தலைப்பில் உலக வளங்கள் நிறுவனம், ஓகே, வேர்ல்டு ரிசோர்ஸ் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லுவோம், வெளியிட்டு வருகிறது. ஸோ அந்த அறிக்கையின்படி இந்தியாவில் கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளில் இருபத்தி மூணு லட்சம் ஹெக்டேர் பரப்பில் அளவிலான மரங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச வன கண்காணிப்பு ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கரியமில வாயு சேமிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா, கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இந்தியாவில் உள்ள காடுகள் ஆண்டுக்கு ஐந்து புள்ளி ஒன்று கோடி டன் அளவிலான கரியமில வாயுவை உமிழ்ந்துள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கரியமில வாயு பார்த்தீங்கன்னா வெளியேற்றத்திற்கு சேமிப்பும் சேமிப்புக்கும் காடுகள் முக்கிய காரணிகளாக விளங்குகின்றன. இது இது வெளியேற்றுறதுக்கும் சேமிக்கிறதுக்கும் காடுகள் தான் முக்கிய ஒரு காரணியாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காற்றில் கரியமில வாயு கலந்திருந்தால் அதை நீக்குவதிலும் மரங்கள் மொத்தமாக அழிக்கப்படும் போது கரியமில வாயுவை உமிழ்வதிலும் காடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து வனங்கள் அழிக்கப்படும் போது பருவநிலை மாற்ற நிகழ்வுகளும் அதிக அதிகரிக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா, கிளைமேட் சேஞ்சு இந்த இடத்துல வந்து அதிகரிக்குது. ஸோ மரங்கள் வந்து அழிக்கிறதுனால அதுவுமே நல்லா பார்த்துக்கோங்க. நாட்டிலேயே அதிகப்படியான மரங்கள் அழிக்கப்படும் மாநிலங்களில் அசாம் முதலிடத்தில் உள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தடுத்த மாநி இடங்களில் முறையே மிசோரம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர் மற்றும் ஆகிய மணிப்பூர் ஆகிய மாநிலங்களும் உள்ளன. அப்போ நாட்டிலேயே அதிக மரங்களை அழிக்கும் மாநில அழிக்கப்படும் மாநிலங்களில் அசாம் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இருக்குது. ஸோ இந்த ரிப்போர்ட் பார்த்துக்கோங்க, வேர்ல்டு ரிசோர்ஸ் இன்ஸ்டிடியூட் வந்து வெளியிடுறாங்க. சரியா, செயற்கைக்கோள் தரவுகள் மற்றும் பிற தரவுகள் மூலம் வனப்பரப்பு குறித்த தகவல்களை சர்வதேச வன கண்காணிப்பு அறிக்கை வந்து சமீபத்தில் வெளியிட்டிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து உலக இணையவெளி குற்றங்கள் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. யாருன்னா நாடு வாரியாக இணையவெளி குற்றங்கள் தொடர்பான பல அச்சுறுத்தல்களை தர வரிசைப்படுத்தும் தரவரிசைப்படுத்தும் ஒரு புதிய குறியீடானது இணையவெளி குற்றங்கள் அதிக காணப்படும் இடத்தினை வெளிப்படுத்தும் வகையில் ரஷ்யாவை முதலிடத்தில் தரவரிசைப்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இணையவெளி குற்றங்கள் எந்தெந்த நாட்டில் அதிகமாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஷ்யாவில் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவை தொடர்ந்து உக்ரைன் மற்றும் சீனா ஆகிய நாடுகளும் அதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்தில் அமெரிக்காவும் உள்ளது. அப்போ முதல் நாலு நாடுகள் பார்த்துக்கோங்க. சரியா, அதில் ஃபஸ்ட்டு வந்து ரஷ்யா, செகண்ட் வந்து உக்ரைன், தேர்டு வந்து சீனா, நாலாவது வந்து அமெரிக்கா. ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் கு குறியீட்டில் இந்தியா வந்து பத்தாவது இடத்தில் உள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ உலக இணையவழி குற்றங்கள் அறிக்கையில் இந்தியாவின் இடம் வந்து பத்து. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து சமண மடாதிபதி ஆச்சாரியர் லோகேஷ் முனி தங்கத்தின் தன்னார்வ சேவைக்கான அமெரிக்க அதிபரின் தங்கப்பதக்க விருதினை பெற்ற முதல் இந்திய துறவி என்ற பெருமையை பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதை பற்றி பார்த்துக்கோங்க. இது ஃபேக்சுவலான நியூஸ் தான் இது. அடுத்து தொழுநோயால் ஏற்படும் உறுப்பு சேதம் ஒரு சதவீதத்துக்கும் கீழ் குறைந்தது. ஸோ தொழுநோயால் ஏதாச்சும் உங்களுக்கு உறுப்பு வந்து சேதம் ஆயிடுச்சுன்னா அந்த சேதம் ஆன சதவீதம் வந்து ஒரு சதவீதத்துக்கும் கீழ் குறைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் தொழுநோய் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு உறுப்பு சேதம் ஒரு சதவீதத்துக்கும் கீழ் குறைந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு அனைத்து மாவட்டங்களிலும் கூட்டு மருந்து சிகிச்சை விரிவுபடுத்தப்பட்டு தற்போது வரை செயல்படுத்தப்பட்டு வருகிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொழுநோய் கண்டறியப்பட்டவர்களில் பத்து லட்சத்தில் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு உறுப்பு சேதமோ இரண்டாம் நிலை ஊனமோ ஏற்பட்டு வந்தது. இந்நிலை அந்த வீதம் கடந்த நிதியாண்டில் சைபர் புள்ளி ஒம்பது, சரி அதுக்கு முன்னாடி ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் இருந்துச்சு, இப்போ ஒரு சதவீதத்துக்கும் கீழே சைபர் புள்ளி ஒம்பது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. தொடர் நடவடிக்கை நடவடிக்கைகளில் பயனாக இந்த இலக்கு சாத்தியமாகியுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் தொடர் முயற்சியால் இந்த சதவீதம் வந்து இந்த இலக்கு வந்து நம்மளுக்கு வந்து சாத்தியமாகியுள்ளது. சரியா? இப்போ தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயத்த ஆடைகளில் ஏற் ஆடைகள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்ப வகிப்பதாக தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஜவுளித்துறைகள் ஜவுளி துணிகள் ஏற்றுமதி குறித்த ஆய்வறிக்கையை மத்திய அரசின் நிர்ண நிர்ணா நிர்யாத் நிர்யாத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனம் வந்து அண்மையில் வெளியிட்டிருக்காங்க. அதில் தேசிய அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட மொத்த ஜவுளி துணிகளின் மதிப்பில் தமிழ்நாட்டின் பங்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி குறித்து அறிவிக்கப்பட்ட புள்ளி விவரங்களில் இந்தியாவில் இருந்து ஆயத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்யும் முதல் பத்து மாநிலங்களில் தமிழ்நாடு மிக அதிகமாக ஏற்றுமதி செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது பா அதை தொடர்ந்து மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? தோல் பொருள் ஏற்றுமதி மதிப்பு குறித்து நிர் நிர்ணாய நிர்ணாய நிர்யாத் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் ஆய்வறிக்கையில் தமிழ்நாடு முன்னிலை பெற்றுள்ளது. ஸோ இது இது இதில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரியா? அப்போ ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடம், இது மட்டும் நல்லா நான் வச்சுக்கோங்க.
அடுத்து ஸோ பழங்குடியின சமூக போராளி பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் ஆண்டையொட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பழங்குடிகள் ஆண்டாக மத்திய அரசால் கொண்டாடப்படும் என்றார் பிரதமர். சரியா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அடுத்த வருஷம் வந்து நம்ம பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாட போகிறோம். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பழங்குடிகள் ஆண்டு யார் நினைவானா பிர்சா முண்டா, சமூக பழங்குடியின சமூக போராளி பிர்சா முண்டாவின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் ஆண்டையொட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டை நம்ம பழங்குடி ஆண்டாக கொண்டாட போகிறோம், மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரியா? ஆசிய மல்யுத்தம் அஞ்சு ஹர்ஷிதாவுக்கு வெள்ளி. அதாவது கிர் கிர்கிஸ்தானில் நடைபெறும் ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் இந்தியா இந்தியாவின் அஞ்சு ஜார்ஜ் அவங்களும் ஹர்ஷிதா அஞ்சு அவங்களும் ஹர்ஷிதா ஆகியோரும் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளி பதக்கம் வென்றனர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் எந்த இதுனா மல்யுத்தம். ஓகே, அஞ்சு மற்றும் ஹர்ஷிதா ரெண்டு பேரும் மல்யுத்தத்தில் வெள்ளி வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் கொடுத்து ஸ்போர்ட்ஸ் வந்து என்ன விளையாட்டுன்னு கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பீரங்கி அழிப்பு ஏவுகணை அமைப்பு சோதனை வெற்றி. ஸோ இராணுவ வீரர்களால் எளிதில் எடுத்து செல்லக்கூடிய பீரங்கி அழிப்பு ஏவுகணை அமைப்பை இந்திய இராணுவம் வெற்றிகரமாக சோதித்து பார்த்தத பார்த்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உள்நாட்டிலேயே வடிவமைப்பு வடிவமைக்கப்பட்ட இந்த ஏவுகணை அமைப்பை அமைப்பை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், அதாவது டிஆர்டிஓ சொல்லுவோம், Defence Research and Development Organisation சொல்லுவோம், தயாரித்துள்ளது. ஸோ அவங்க தான் இந்த பீரங்கி அழிப்பு ஏவுகணையை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை அமைப்பின் மூலம் எதிரி நாட்டு பீரங்கிகளை தாக்கி அழிக்க முடியும். ஸோ எதிரி நாட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு நம்ம இந்தியா வந்து குறி வச்சுச்சுன்னா அதை வந்து நம்ம தாக்கி அழிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தானின் பொக்ரான் ஏவுகணை சோதனை தளத்தில் இராணுவ வீரர்களால் எடுத்து செல்லக்கூடிய பீரங்கி அழிப்பு ஏவுகணை அமைப்பு வெற்றிகரமாக சோதித்து எதிர்பார்க்கப்பட்டது. அப்போ இந்த பீரங்கி அமைப்பு ஏவுகணையை வடிவமைச்சது டிஆர்டிஓ. சரியா? அடுத்து சீனாவை விட இந்தியாவில் முதலீடு செய்ய முதலீட்டாளர்கள் அதிக விருப்பம்னு சொல்லிட்டு ப்ளூம்பெர்க் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரியா? சீனாவை விட நம்ம இந்தியாவில் வந்து முதலீட்டாளர்கள் அது அதிக முதலீடு செய்ய விருப்பம் தெரிவித்ததா இந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளூம்பெர்க் தொகுத்துள்ள தரவுகளின்படி இந்திய பங்குகள் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து மார்ச் வரையிலான காலத்தில் நிகர அளவில் இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் முதலீட்டை ஈர்த்துள்ளன. அதே சமயம் சீனாவில் மேற்கொள்ளப்பட்ட பங்கு முதலீடு ஐந்து புள்ளி பில்லியன் டாலர் அளவுக்கு இருந்தது. ஸோ பொருளாதார வளர்ச்சியில் வேகம், பணவீக்கம் குறைந்து வருகிறது ஆகியவற்றின் காரணமாக இந்தியா மற்றும் ஜப்பான் பங்குச் சந்தையில் குறியீடு வரலாற்று சாதனை அளவுக்கு உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ நல்லா இது வந்து இந்த அறிக்கையை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து கம்பராமாயணம் தேவாரத்தால் தமிழ் ஆர்வம் பெற்றவர் மா அரங்கநாதன். ஸோ இந்த மூன்றில் இலக்கிய அமைப்பு சார்பில் எழுத்தாளர் மா அரங்கநாதன் இலக்கிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழங்கும் விழாவில் சென்னை சென்னையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மா அரங்கநாதர் இலக்கிய விருது. சரியா? இந்நிகழ்வில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முன்னாள் துணைத் தலைவர் முனைவர் கு ஞானசுந்தரம், எழுத்தாளர் வேகு கு வே பாலசுப்ரமணியம் ஆகியோருக்கு மா அரங்கநாதன் இலக்கிய விருதினை நீதிபதி அரங்க மா மகாதேவன் வழங்கி பே வழங்குகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ மா தம் கம்பராமாயணம் தேவாரத்தால் தமிழ் ஆர்வம் பெற்றவர் அரங்கநாதர். ஸோ அரங்கநாதன் விருது வந்து இலக்கிய விருது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து மணற்கேணி செயலி மூலம் கற்பித்தலை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மணற்கேணி செயலியை பயன்படுத்திய பயன்படுத்தி வகுப்பறைகளில் கற்பித்தல் செயல்பாடுகளை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ மணற்கேணி எதுக்கு ரிலேட்டடா? கல்விக்கு ரிலேட்டடானதை மணற்கேணி ஆப். சரி, மணற்கேணி செயலி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். சரி, சொல்லுவோம். ஸோ இந்த மணற்கேணி ஆப் வந்து எஜுகேஷன் ரிலேட்டட், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மணற்கேணி ஆப் வந்து கொடுத்துட்டு செயலி வந்து கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷனில் எது வந்து எஜுகேஷன் கல்வி ரிலேட்டடாக இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஆன்சராக வந்து இருக்கும். சரியா? அடுத்து புதுப்பிக்கத்தக்க மின்சக்தியில் தேசிய அளவில் தமிழகம் மூன்றாவது இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் காற்றாலை, சூரிய சக்தி உள்ளிட்ட புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி நிறுவ நிறு நிறுவத்திறன் அதிகரித்துள்ளதால் தேசிய அளவில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. தேசிய அளவில் தமிழகம் வந்து மூன்றாம் இடம். புதுப்பிக்கத்தக்க மின்சக்தியில் தேசிய அளவில் தமிழகம் வந்து மூன்றாம் இடம் வந்து பிடிச்சிருக்கு. சரியா? இதில் குஜராத் வந்து முதலிடத்திலும் ராஜஸ்தான் இரண்டாம் இடத்திலும் உள்ளன. அப்போ குஜராத், ராஜஸ்தான், தமிழகம் இந்த ஃபஸ்ட்டு மூணு இடம் பார்த்துக்கோங்க. அதில் தமிழ்நாடோட இடம் வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்துக்கோங்க, மூணாவது இடத்துல வந்து இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு குஜராத், ரெண்டாவது ராஜஸ்தான், மூணாவது தமிழ்நாடு. அடுத்து தேர்தல் ஆணையத்தின் சேவை செயலிகள். ஸோ இது ரெண்டும் பார்த்துக்கோங்க. சாக்ஷம் செயலி, சி விஜில் செயலி. சரி, சாக்ஷம் செயலின்றது மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்காக பிரத்யேகமாக உள்ள கட்டமைக்கப்பட்ட வசதிகள். மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் வாக்காளருக்கு பதிவு செய் வாக்காளர் பதிவு செய்வதற்கும் புதிதாக விண்ணப்பிப்பதற்கும் இந்த சாக்ஷம் செயலி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாக்குச்சாவடி மையத்தில் சக்கர நாற்காலிக்காக விண்ணப்பிக்கலாம். சரியா? இந்த சாட்சி செயலி யூஸ் பண்ணி இந்த முக்கியமாக மாற்றுத்திறனாளி வாக்காளருக்கு வந்து இந்த செயலி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சி விஜில், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிவிக்கப்படும் நாளிலிருந்து செயல்பாட்டிற்கு வரும் இந்த செயலி தேர்தல் தொடர்பான சட்டவிரோதமான செயல்கள், தேர்தல் நடத்தை விதிமீறல் குறித்து புகார் அளிக்க புகார் அளிப்பதற்கு இந்த செயலி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த தேர்தல் தேதி அறிவிச்சதுலேருந்து தேர்தல் நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் சட்டவிரோதமாக ஏதாவது செயல்கள் இருந்துச்சோ இல்லை தேர்தல் நடத்தையில் வந்து விதிமீறல் வந்து இருந்துச்சுன்னா அந்த இதை பற்றி நீங்கள் இந்த ஆப்பில் செயலியில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணலாம். அவங்க வந்து நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. சரியா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்திற்கான முக்கியமான நடப்பு நிகழ்வு வந்து பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வாரத்துக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.